சூதாட்டத்தில் தோற்ற பாண்டவர்கள் தங்கள் அனைத்து செல்வங்களையும் துரியோதனனிடம் பறிகொடுத்தார்கள். அப்போது கர்ணனை அழைத்த துரியோதனன், கர்ணா, இனி இவர்களின் அனைத்து சொத்துக்களும் நமக்கே சொந்தம். அக்னி பகவானின் பரிசாக அர்ஜுனன் பெற்ற காண்டீவ வில்லை இனி நீ எடுத்துக்கொள் என்றான். கர்ணனோ காண்டீபத்தை வாங்க மறுத்துவிட்டான். நான் எனது வலிமையிலும் திறமையிலும் நம்பிக்கை வைத்திருக்கிறேன். அவற்றை கொண்டு அர்ஜுனனை வெல்வேன். தேவர்களின் அருளால் கிட்டிய இந்த வில் எனக்கு தேவையில்லை என்று சொன்னான் கர்ணன். நீயல்லவோ சுத்த வீரன். அர்ஜுனன் காண்டீவத்தை நம்புகிறான், நீ உன் திறமையை நம்புகிறாய் என்று கர்ணனை துரியோதனன் பாராட்டினான். அர்ஜுனன் வனவாச காலத்தில் இந்த சம்பவத்தை வியாசரிடம் சொல்லி மிகவும் வருந்தினான். இதனை கேட்டு சிரித்த வியாசர், கர்ணன் காண்டீவத்தை வாங்க மறுத்ததற்கு வேறு ஒரு காரணம் உள்ளது, அதை அவன் வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை என்றார். அது என்ன என்று கேட்டான் அர்ஜுனன். நேரம் வரும்போது சொல்கிறேன் என்றார் வியாசர். பல ஆண்டுகள் கழிந்தன. மகாபாரத யுத்தம் முடிந்து தர்மபுத்திரர் முடிசூடிய பின் கண்ணனை சந்திக்க அர்ஜுனன் துவாரகைக்கு சென்றான். அர்ஜுனா, நான் எனது அவதாரத்தை முடித்துக்கொண்டு வைகுண்டம் செல்ல உள்ளேன். அதனால் எனது அரண்மனையில் உள்ள பெண்களையெல்லாம் நீ பாதுகாப்பாக அழைத்து கொண்டு இந்திரபிரஸ்தத்துக்கு சென்றுவிடு என்று கூறினார் கிருஷ்ணர். கனத்த மனதுடன் கிருஷ்ணரிடமிருந்து விடைபெற்ற அர்ஜுனன் தனது தேரில் பெண்களை அழைத்து கொண்டு சென்றான். வழியில் சில கொள்ளையர்கள் தேரை நிறுத்தி அர்ஜுனனை தாக்கினார்கள். அவர்களை பதிலுக்கு தாக்குவதற்காக காண்டீவத்தை எடுக்க முற்பட்டான் அர்ஜுனன். ஆனால் அவனால் காண்டீவத்தை தூக்க முடியவில்லை. பற்பல பேரரசர்களை வீழ்த்தியவனும் யாராலும் வீழ்த்த முடியாதவன் என்று போற்றப்படும் வில்லுக்கு விஜயன் என பெயர் பெற்றவனுமாகிய அர்ஜுனனை அந்த சாதாரண திருடர்கள் வீழ்த்திவிட்டார்கள். தன் வாழ்வில் முதல் முறையாக தோல்வியை சந்தித்தான் அர்ஜுனன். வெட்கத்தால் தலைகுனிந்த நிலையில் இந்திரபிரஸ்தத்துக்கு நடந்தான் அர்ஜுனன். அப்போது அவன் எதிரில் வந்த வேதவியாசர், அர்ஜுனா, நீயும் உன் சகோதரர்களும் பூமியிலிருந்து புறப்படுவதற்கான காலம் வந்துவிட்டது. இப்போது நடந்த சம்பவம் அதை நினைவூட்டவே ஏற்பட்டது என்று கூறினார்.
கிருஷ்ணரே புறப்பட்ட பின் நாங்கள் பூமியிலிருந்து என்ன செய்யப் போகிறோம்? நாங்களும் புறப்படத் தயார். ஆனால் என் மனதில் பெரும் ஐயம் எழுந்துள்ளது. இதுவரை நான் காண்டிவத்தை பொம்மை போல கருதி அனாயாசமாக கையில் ஏந்தினேன். ஆனால் இப்போது அது மலை போல் கனமாக உள்ளது. என்னால் அதை தூக்க முடியவில்லையே, என்ன காரணம் என்று கேட்டான் அர்ஜுனன். அதற்கு வியாசர், உன்னால் இந்த காண்டிவத்தை நிச்சயமாக தூக்க முடியாது. கிருஷ்ணன் உன்னுடன் இருந்தவரை இந்த காண்டிவத்தை ஏந்துவதற்கான பலத்தை அவன் உனக்கு கொடுத்தான். அவனது அருளால் தான் நீ காண்டிவத்தை பொம்மை போல தூக்கினாய். இப்போது அவன் பூமியை விட்டு சென்று விட்டதால் இதை உன்னால் தூக்க முடியவில்லை என்றார். சூதாட்டத்தில் நீ காண்டிவத்தை இழந்தபோது அதை கர்ணன் வாங்க மறுத்தானே, ஏன் தெரியுமா? கிருஷ்ணரின் அருள் பெற்ற நீ காண்டிவத்தை தூக்கிவிட்டாய். கிருஷ்ணரின் அருள் பெறாத கர்ணனால் அந்த காண்டிவத்தை அசைக்கக்கூட இயலாது. இது கர்ணனுக்கு நன்றாக தெரியும். அந்த காரணத்தை வெளியே சொல்ல விரும்பாத கர்ணன் கௌரவமாக தான் சுத்த வீரன் என்றும் இந்த வில்லை நம்பி தான் இல்லை என்றும் கூறி சமாளித்து காண்டிவம் தனக்கு வேண்டாம் என்று கூறினான். பலசாலிகள் என்று பலர் போற்றப்படலாம். ஆனால் அந்த பலத்தையெல்லாம் இறைவன்தான் தந்து அருளுகிறார் என்று கூறி முடித்தார் வியாசர்.